அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய வாழ்க்கைக்கும் இவங்க வழிகாட்டியா இருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 கவலைகள் இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கவலை ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு நம்பக்கூடியவங்க தாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை இவங்க விட்டு தர மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை, நான் போய் இவங்க காலில் போய் உழுகிறதா, இவங்கள கையில போய் உழுகிறதா அப்படிங்கிறதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. தன் கையே தனக்குதவி அப்படிங்கிறத முழு மனதோட நம்பக்கூடியவங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்க தான் நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற பொது நலத்தோடு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு கள்ளம் கபடம் அப்படின்னா என்னன்னு கூட தெரியாதுங்க. வெள்ளை உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்களுடைய வெளிப்படை தன்மையை நீங்க மாத்திக்கணும். யாரையும் எளிதில் நம்பிராதீங்க. உங்களோட பொறுப்புகளை மத்தவங்க கிட்ட திணிக்க கூடாதுங்க. சொந்த புக்தியை பயன்படுத்தி முடிவெடுங்க. அப்பதான் அந்த முடிவு நிலையா இருக்குங்க. தொழில் உத்தியோகத்துல கவனமா இருக்கணுங்க. ஆடி மாதத்துல உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்கக்கூடிய யோகம் அமைய போகுது. தொட்டதெல்லாம் வெற்றியா மாறப்போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. தொழில் ரீதியாக செல்வாக்கு அதிகரிக்குங்க. புதிய தொழில் தொடங்க முயற்சிகள் வெற்றி பெறுங்க. கூட்டு தொழில் தனித்தொழில யோகம் உண்டு. நிலம், வீடு, வாகனம் வாங்கும் அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. தொழில் அபரிவிதமான லாபம் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படுங்க. கருத்து வேறுபாடுகள் நீங்கி குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படுங்க. அரசாங்க அதிகாரிகளிடம் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடுங்க. வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க. இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது ரொம்பவும் முக்கியங்க. இந்த மாதத்துல செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற பலன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. இந்த மாதம் வரக்கூடிய ஆடி 18 மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க. ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க. ஒருவேளை உணவு அளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க வெளிப்படையா பேசக்கூடியவங்களா இருக்காங்க. அழகா சிந்திக்க கூடியவங்களா இருக்காங்க. நீதிக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்களா இருக்காங்க. அநீதிய பொறுத்து கொள்ளாதவங்களா இருக்காங்க. ஒழுக்கமான முறையில வாழக்கூடியவங்களா இருக்காங்க. அறிவாளிகள் மற்றும் கடின உழைப்பாளியா இருக்காங்க. வெளிப்படைத்தன்மை காரணமாகவும் மற்றவங்களை எளிதில் நம்புறதுனாலையும் இவங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற பொது நலத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க. கும்பம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஆரோக்கியத்துல காது, மூக்கு, தொண்டை, பல்வலி, தலைவலி, முதுகு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. வேலை செஞ்சாலும் சரி, ஒரு இடத்துக்கு பயணம் போனாலும் சரி, பார்த்து பாதுகாப்பா போயிட்டு வாங்க. ஏன்னா அடிபட வாய்ப்பு இருக்குதுங்க. தேவையில்லாத நண்பர்கள் கிட்ட பிரச்சனை பண்ண வேண்டாங்க. அமைதியா பொறுப்பா இருந்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல தெய்வ வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே 16 செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த 16 செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து. கும்பம் ராசிக்காரங்களே, கடன் வாங்குறத இந்த மாதம் தவிர்த்துருங்க. தாய் வழி உறவுகளிடம் அனுசரணையா நடந்து கொள்ளுங்க. அலுவலகத்துல சக ஊழியர்கிட்ட தலையிடாம இருக்கிறது நல்லதுங்க. அதிகாரிகள் கடுமையா பேசுனா நீங்க பொறுமையா இருங்க. விரும்பிய இடத்துக்கு உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரத்துல பணியாட்களை தட்டி கொடுத்து வேலை செய்யுங்க. பங்குதாரர்கள் கிட்ட சங்கடங்கள் எல்லாம் மறையுங்க. சக வியாபாரிகளிடம் உஷாரா இருங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கவனமா இருங்க. ஏன்னா அவங்க மூலமா உங்க வாழ்க்கையில தேவையில்லாத செலவுகள், இழப்புகள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்குதுங்க. பெண்களை பொறுத்தவரை புகுந்த வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல தாய் வீட்டுல சொல்லிடாதீங்க. பொறுப்பா பொறுமையா உங்க வாழ்க்கைய வழிநடத்திட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கும்பம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்க்கலாங்க. ராகு கேது இருக்கக்கூடிய கோயிலுக்கு வியாழக்கிழமைகள்ல போயிட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் மறைஞ்சு போயிருங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கிருங்க. நல்லது மட்டும் தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த மாதம் அற்புதம் நிறைந்த மாதமா இருக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது. நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட போகுது. நன்மைகள் அதிக அளவுல கிடைக்க போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மதிப்பு மரியாதை உயரும். செல்வாக்கு உயரும். குடும்பத்துல குதூகலம் மேம்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போயிரும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திருமணம் தடைப்பட்டிருந்தா இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் நடக்கும். குழந்தை பேரு இல்ல, நாங்க போகாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரம் இல்ல, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில முன்னேற்றம் ஏற்பட போகுது. வியாபாரிகளுக்கு வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது. உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு படிப்புக்கேத்த தகுந்த வேலை தகுந்த சம்பளத்தோட கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சுங்க. இனி உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. குடும்பம் பற்றிய கவலை உங்க மனசுல உண்டாகுங்க. குடும்பத்துல கொஞ்சம் கவலைகள் எல்லாம் வரும். கொஞ்சம் பார்த்து அனுசரணையா இருந்துக்கோங்க. பொறுப்பா பொறுமையா இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. பிரச்சனை வந்தாலும் வாய் விட்டுறாதீங்க, பொறுப்பா இருங்க. அது உங்களுக்கு நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் நல்லதுங்க. வேலை செய்யற இடத்துல இடமாற்றம் ஏற்படலாம். சம்பள உயர்வு கிடைக்கும். கெட்ட கனவுகள் எல்லாம் வரும். உங்க வாழ்க்கையில துன்பங்கள் வர மாதிரி ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகர் கிட்ட உங்களுடைய கவலைகள், குறைகள், பயத்தை எல்லாம் சொல்லிவாங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பயம், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க.
அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆடி மாதம் யோகமான மாதமா இருக்குதுங்க. கோர்ட் கேஸ் வம்பு வழக்குகள்ல இருந்த பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுதுங்க. வியாபாரத்துல தொழில இருந்த போட்டிகள் நீங்க போகுதுங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடைய போகுதுங்க. செல்வாக்கு உயர போகுது. நீண்ட நாள் கனவு நனவாக போகுதுங்க. வரக்கூடிய பணம் உங்க கைக்கு வரப்போகுதுங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலக போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இணக்கமான நிலை உண்டாகுங்க. பொன் பொருள் சேரும். உறவுக்காரங்க மத்தியில செல்வாக்கு உயருங்க. வியாபாரத்துல இருந்த தடைகள் எல்லாம் விலகும். பணியில இருந்த நெருக்கடிகள் ஒரு முடிவுக்கு வருங்க. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். விவசாயிகள் கவனமா செயல்படணுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அடுத்ததாக நம்மளுடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம் நட்சத்திரங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்டகரமான மாதமா இருக்க போகுதுங்க. மன அழுத்தம் நீங்க போகுது. நீண்ட நாள் கனவு நனவாக போகுதுங்க. எடுத்த வேலைகள்ல வெற்றி கிடைக்க போகுது. செல்வாக்கு உயர போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைக்கும். தொழில இருந்த தடைகள் விலகிரும். சிலருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை அதிகமாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகுங்க. இடம் வீடு வாங்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றியில முடியுங்க. எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வந்து சேரும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் ஏற்படுங்க. பணியில இருந்த நெருக்கடிகள் விலகும். புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. வாழ்க்கை துணை கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி வாழ்க்கை துணை கிட்ட பொறுப்பா பொறுமையா இருக்கணுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் நிறைந்த மாதமா இருக்குதுங்க. செல்வாக்கு உயரப்போகுது. நெருக்கடிகள் விலக போகுது. பணியில இருந்த பிரச்சனைகள் காணாம போக போகுது. எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க போகுது. பதவி உயர்வு கிடைக்க போகுது. பெரிய மனிதர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. வருமானம் பல வழிகள்ல வர ஆரம்பிக்க போகுதுங்க. சாதாரண தொழில் கூட அதிக வருமானம் தரும். அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வம்பு வழக்குகள் சாதகமா முடியும்.
சொத்துக்கள் சேரும். வங்கியில கடன் உதவி கிடைக்கும். பழைய வாகனத்தை மாற்றிட்டு புது வாகனம் வாங்குவீங்க. பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் ஏற்படும். பிள்ளைகள் நலன்ல அக்கறை அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்புல அக்கறை காட்டுவீங்க. பொருளாதார நிலையில உயர்வு ஏற்படும். உடல் நிலையில கவனமா இருக்கணும். உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.